என்னோட செவன்த் மந்த் வளகாப்பு சாப்பாடு வெஜ் ஃபிஷ் ஃப்ரை, வாழைப்பூ வடை, வெஜ் சிக்கன் பள்ளிப்பாளையம், அவியல், அவரைக்காய் நிலக்கடலை பொரியல், மா இஞ்சி ஊறுகாய், இளநீர் ஆ, இளநீர் பாயாசம், அப்பளம், கிரீமி தயிர் சாதம், வெத்திலை பூண்டு சாதம், மாங்காய் சாதம், அக்கார் அடசல், veg mutton biryani, chocolate lychee sticks, mango rasmalai, அப்புறம் சாதம், பொடி, நெய், சாம்பார், அப்புறமா ரசம், கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, அப்புறமா வேற என்ன, தயிர்.
மேங்கோ ரஸ்மலாய்,
ரைட்டு, சூப்பரு.
அவ்வளவுதான்.
இப்போ வாங்க சாப்பிட்டு பார்ப்போம்.
அது சூப்பரா இருக்கு நீ, ரொம்ப சூப்பரா இருக்குது.
உம் நல்லா இருக்குல்ல? பக்கத்துல இருந்து நான் எடுத்து கொடுத்துருக்கோம் மத்தி எனக்கு சூடா இருக்கும்.
இந்தாங்க வச்சுக்கோங்க, எல்லாமே உங்களுக்கு தான். நிஜமா சூப்பரா இருக்கு.
ம்
ஆமாம், சூடாக இருக்குல்ல இப்போ.
பக்கத்துல யாரும்.
இதுக்கு தான் லட்சுமி உன் கூட உட்காந்து சாப்பிட்றேன்.
ம் அடி தூள்.
இதோட பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி போட்டு அப்படியே இந்த கருவேப்பிலோட சேர்த்து.
ம் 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 சாப்பிட்டு வாங்கிக்கிறேன். எனக்கு அந்த வெஜ் பிரியாணி.
நீ நீ எப்படா கிளம்புற அரவிந்த்?
ஆ சரி, அங்கேயே விட்டுறேன். ஒரு நாள் அங்கே இரு, ஒரு நாள் எங்கள் வீட்டில் இரு.
இதான் இப்போ கொஞ்ச நேரத்தில்.
நம்ம வீட்டுக்கு வரலாமா? அந்த பத்து எடுத்துக்கலாமா?
சரி கண்ணு, சரி போயிட்டு வரோம்.